அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் T N P S C மூலமாக வெளிவரக்கூடிய ஒவ்வொரு அறிவிப்புகளையும் நம்ம வீடியோவாக அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். அந்த வீடியோவை பார்த்துட்டு அது சம்மந்தமாக நம்ம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுறவங்க, ஃபாலோ பண்ணாதவங்க அப்படின்னு யார் என்ன கேள்வி கேட்டாலும் நம்ம ரிப்ளை பண்ணிட்டே இருக்கோம். அதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய இந்த ஃபீல்டு சர்வேயர் அண்ட் டிராஃப்ட்ஸ்மேனுடைய ஃபோர்த்து கவுன்சிலிங் முடிஞ்சு அப்போ இந்த போஸ்ட் ஆர்டர் வாங்கினவங்க நம்மகிட்ட நிறைய பேர் நம்மகிட்ட கேட்குறாங்க. அதில் ஃபீல்டு சர்வேயராகவோ டிராஃப்ட்ஸ்மேனாக தேர்வு செய்யப்பட்டவங்க நமக்கு அதிகமாக பேர் ஃபோன் பண்ணி அவங்களுடைய பல்வேறு டவுட்டை நம்மகிட்ட கேட்குறாங்க. சார் ட்ரைனிங் எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வி. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா, சார் நான் வந்து எனக்கு வந்து நான் வந்து லைக் பண்ண போஸ்ட் வந்து ஃபீல்டு சர்வேயர் போஸ்ட்டு, ஆனால் நான் போகும்போது சர்வேயர் போஸ்ட் முடிஞ்சிச்சு, டிராஃப்ட்ஸ்மேன் போஸ்ட் மட்டும்தான் இருக்குது, ஆனால் நான் செலக்ட் பண்ணிட்டேன், என்னால் என்னால் சர்வேயர் ஆக முடியுமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறாங்க. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா டிராஃப்ட்ஸ்மேன் சர்வேயர் ரெண்டும் ஈக்குவல் போஸ்ட்டா அப்படின்னு கேட்குறாங்க. நம்ம அதுதான் ஒரு வீடியோ போட்டிருந்தோம் ப்ரீவியஸாக. ஃபீல்டு சர்வேயர் சம்மந்தமாக என்னென்ன இது இருக்கோ நம்ம தொகுத்து ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோவில் அந்த ஃபீல்டு சர்வேயர்னு ஒரு ப்ளேலிஸ்ட் இருக்குது. அதில் போனீங்க அப்படின்னா ஏகப்பட்ட வீடியோஸ் இருக்குது. அதாவது உங்களுக்கு இந்த மாதிரிலாம் கேள்விகள் இருக்கா அப்படின்னு மற்றவங்க கேட்ட கேள்விக்கெலாம் நான் வீடியோ போட்டிருக்கேன். அதில் போனால் எல்லாமே கிடைக்கும். இருந்தாலும் இவர் ஒருத்தர் கேட்ட கேள்வி ரொம்ப முக்கியமான கேள்வி. அதாவது அவர் லைக் பண்ண போஸ்ட்டு ஃபீல்டு சர்வேயர் போஸ்ட்டு, ஆனால் கவுன்சிலிங்கில் இருந்தது டிராஃப்ட்ஸ்மேன் போஸ்ட் தான். ஸோ டிராஃப்ட்ஸ்மேனாக போஸ்ட் எடுத்தவங்க ஃபீல்டு சர்வேயராக மாற முடியுமா சார் அப்படின்னு ஒரு கேள்வி நம்மகிட்ட கேட்டிருக்காரு. அவர் நல்ல கேள்வி. ஸோ அப்புறம் இந்த கேள்வி சார் ட்ரைனிங் பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு. ட்ரைனிங் பற்றி நான் அது வந்து கொஞ்சம் பெரிய வீடியோவாக நம்ம அடுத்து இன்ஃபார்ம் பண்ணலாம். இப்போதைக்கு இவர் கேட்ட கேள்வி என்ன அப்படின்னா, டிராஃப்ட்ஸ்மேன்லேருந்து ஃபீல்டு சர்வேயராக மாற முடியுமா, அதுக்கு கவர்மெண்ட்டில் ஏதாவது ரூல்ஸ் இருக்கா அப்படின்னு கேட்டிருக்காங்க. நமக்கு தெரிய வேண்டியது என்ன அப்படின்னா, டிராஃப்ட்ஸ்மேனும் சர்வேயரும் ஈக்குவல் பவர் உள்ள போஸ்ட்டு தான். இதில் இதுதான் பெருசு இது பெருசு இல்லை அப்படின்ற பாகுபாடு கிடையாது. இங்கே எப்படி ஃபீல்டு சர்வேயரு, அப்புறம் வந்து ஃபிர்கா சர்வேயர், அப்புறம் எஸ்ஐஎஸ், அப்புறம் ஹெச்எஸ், அப்புறம் இன்ஸ்பெக்டர், அப்புறம் ஏடி, அப்புறம் ஆர்டிடி, அப்புறம் ஜேடி, அப்புறம் டிஓஎஸ்எஸ், டிஓஎஸ் போக முடியாது, ஏடிஓஎஸ். அப்போ ஃபீல்டு சர்வேயராக வந்து அது வரைக்கும் ப்ரமோஷனில் போகலாம். சரி, டிராஃப்ட்ஸ்மேன்னா அதே மாதிரி டிராஃப்ட்ஸ்மேன் வச்சுங்களேன், டிராஃப்ட்ஸ்மேன், அப்புறம் எல்ஆர்டி, அப்புறம் சீனியர் டிராஃப்ட்ஸ்மேன், அப்புறம் ஹெச் ஹெச் ஹெட் டிராஃப்ட்ஸ்மேன், அப்புறம் வந்து எம்டி, அப்புறம் வந்துன்னா நம்மளுடைய ஏடி மேப்பு, இந்த மாதிரி அதுலேயும் அது அதுலேயும் உங்களுக்கு பெருசாக போய்கிட்டே இருக்கும்.
ஸோ ரெண்டுமே ஈக்குவல் கேடர், ஈக்குவல் பவர் உள்ள போஸ்ட் தான். அதை வந்து நமக்கு இது பெருசு சிறுசு அப்படின்னு பார்க்க தேவையில்லை. இருந்தாலும் சரி, நான் வந்து டிராஃப்ட்ஸ்மேனாக இருக்கேன், என்னால் ஃபீல்டு சர்வேயராக மாற முடியுமானா முடியும். அதுக்கு வந்து ரூல்ஸ் இருக்குது. டிராஃப்ட்ஸ்மேனாக உள்ளவங்க ஃபீல்டு சர்வேயராக மாறிக்கிறலாம். ஆனால் ஃபீல்டு சர்வேயராக உள்ளவங்க டிராஃப்ட்ஸ்மேனாக மாற முடியுமானா அது நமக்கு ரொம்ப ரேர் தான். பார்த்திங்கன்னா டிராஃப்ட்ஸ்மேனாக உள்ளே ஜாயின் பண்ணுறவங்க ஃபீல்டு சர்வேயராக வேக்கன்சி இருக்குது அப்படிங்கும்போது அவங்க வந்து ஃபீல்டு சர்வேயராக அவங்க மாறிக்கிறலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதுக்கு வந்து சில சில ரூல்ஸ்லாம் இருக்குது. இவ்வளோ இயர்ஸ் வந்து ஒர்க் பண்ணியிருக்கணும் அப்படின்லாம் முதல் இருந்துச்சு. ஒரு ஒன் இயர் ஒர்க் பண்ணியிருக்கணும். ஆனால் என்ன அப்படின்னா, நீங்கள் டிராஃப்ட்ஸ்மேனாக இருந்து நீங்கள் ஃபீல்டு சர்வேயராக மாறும்போது, நீங்கள் ஃபீல்டு சர்வேயராக போகும்போது நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்டில் நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்களோ அந்த டிஸ்ட்ரிக்டில் நீங்கள் லோயஸ்ட்டில் போயிடுவீங்க. ஓகேங்களா? பதவி அடிப்படையில். அதாவது இப்போ அதை எப்படி சொல்கிறது அப்படின்னா, இப்போ நீங்களும் நானும் ஒரே எக்ஸாம் ஜாயின் பண்ணுறோம். இப்போ நான் வந்து ஃபீல்டு சர்வேயர், நீங்கள் டிராஃப்ட்ஸ்மேன். நம்ம ரெண்டு பேரும் பார்த்திங்கன்னா ஒரே எக்ஸாம் எழுதி தான் உள்ளே பாஸ் ஆகிறோம். ஆனால் நான் என்ன பண்ணுறேன், நான் ஃபீல்டு சர்வேயர். அப்போ நான் வந்து இப்போ தானே ஜாயின் பண்ணுறேன் புதுசாக. அப்போ நான் எங்கே ஜாயின் பண்ணுறேனோ அந்த மாவட்டத்தில் நான் வந்து நான் தான் லாஸ்ட்டாக இருப்பேன். ஓகேங்களா? பதவி, இந்த பதவி பார்ப்பாங்க இல்லையா முன்னுரிமையில், அதான் நான் நான் லாஸ்ட்டாக இருப்பேன். இப்போ அடுத்த எக்ஸாம் பாஸ் பண்ணி வரவங்க எனக்கு கீழே இருப்பாங்க. ஓகேங்களா? அப்போ எக்ஸாமில் ஒரே எக்ஸாமில் நான் சர்வேயராக வரேன், நீங்கள் டிராஃப்ட்ஸ்மேனாக வரீங்க. நான் என்ன பண்ணுறேன், என்னுடைய சர்வேயர் ரேங்க்கில் நான் ஜாயின் பண்ணுற மாவட்டத்தில் நான் தான் லோயஸ்ட் லோயஸ்ட்டாக இருப்பேன் சீனியாரிட்டியில். ஓகேங்களா? நான் தான் லோயஸ்ட்டு சீனியாரிட்டி. நீங்கள் என்ன பண்ணுவீங்க, டிராஃப்ட்ஸ்மேன்னா நீங்கள் அந்த டிஸ்ட்ரிக்டில் உள்ள டிராஃப்ட்ஸ்மேனில் நீங்கள் என்ன பண்ணுவீங்க, டிராஃப்ட்ஸ்மேன் சீனியாரிட்டியில் நீங்கள் லோயஸ்ட்டாக இருப்பீங்க. இது காமன். ஓகேங்களா? இப்போ இந்த டிராஃப்ட்ஸ்மேனில் உள்ளவர் சர்வேயராக மாறும்போது நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா, சர்வேயராக மாறும்போது சர்வேயரில் யார் அந்த சர்வேயரை நீங்கள் என்ன பண்ணுவீங்க, லோயஸ்ட்டாக போயிடுவீங்க. அப்போ நீங்கள் எனக்கு கீழே போயிடுவீங்க. நம்ம ரெண்டு பேரும் ஒரே எக்ஸாம் எழுதி உள்ளே வந்தாலும் நான் சூஸ் பண்ணது சர்வேயர் போஸ்ட்டு, நீங்கள் சூஸ் பண்ண டிராஃப்ட்ஸ்மேன் போஸ்ட்டு. நீங்கள் டிராஃப்ட்ஸ்மேன்லேருந்து சர்வேயர் போஸ்ட்டு கன்வர்ஷன் மாறுறதுனால நீங்கள் எனக்கு பின்னால் போயிடுவீங்க சீனியாரிட்டியில். இது ஒன்று தான் நமக்கு பாதிக்கும், மற்றபடி எதுவும் பாதிக்காது. இப்போ நீங்கள் டிராஃப்ட்ஸ்மேன்லேயே சர்வேயராக மாறிட்டால் ஓகே. நீங்கள் டிராஃப்ட்ஸ்மேனில் சர்வேயராக மாறணும்னு நீங்கள் டிராஃப்ட்ஸ்மேனில் ஆகாமல் நீங்கள் எல்ஆர்டி அந்த மாதிரி எல்ஆர்டி ஆகிட்டு அப்புறம் நீங்கள் சர்வேயராக மாறுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். மாறுறீங்க அப்படின்னா நீங்கள் எல்ஆர்டியாக இருந்தாலும் எல்ஆர்டியோடைய சீனியாரிட்டியை சர்வேயரில் மெயின்டைன் பண்ண முடியாது. அப்போ நீங்கள் திரும்ப ஃபீல்டு சர்வேயரில் யார் லோயர் சீனியாரிட்டியோ அந்த டிஸ்ட்ரிக்டில் நீங்கள் அவங்களுக்கு பின்னால் தான் நீங்கள் உங்களை வைப்பாங்க. ஆனால் உங்களுடைய அந்த இது இருக்கு இல்லையா, அந்த அலவன்ஸு பே அதெல்லாம் உங்க உங்க மாறாது. இதுதாங்க ரூல்ஸு. ஸோ டிராஃப்ட்ஸ்மேனாக உள்ளவர் சர்வேயராக மாறலாமானா மாறலாம். ஆனால் சர்வேயராக மாறும்போது அவர் எந்த டிஸ்ட்ரிக்ட் சர்வேயராக மாறுறாரோ அந்த டிஸ்ட்ரிக்டில் அவர் லோயர் சீனியாரிட்டியில் போவார். ஓகேங்களா? இது வந்து மிக முக்கியமான ஒரு பாயிண்ட்டு. பெரும்பாலும் டிராஃப்ட்ஸ்மேன்லேருந்து தான் சர்வேயராக மாறி நான் கேள்விப்பட்டிருக்கேன். சர்வேயராக இருந்து டிராஃப்ட்ஸ்மேன் மாறுறது ரொம்ப ரேரு. அப்படி மாறிருக்காங்கன்னா அப்படி மாறின மாதிரி நமக்கு ஏதாவது ரூல்ஸில் வந்து வந்து அந்த மாதிரி இல்லை. ஸோ அந்த மாதிரி இல்லை. ஓகேங்களா? ஸோ டிராஃப்ட்ஸ்மேன்லேருந்து சர்வேயர் ஆக்கிடலாம் அப்படின்னு தான் வந்து இங்கே இருக்குது. அதனால் அவர் நம்ம கமெண்ட்டோட கேள்வி கேட்டிருக்காரு. அவருக்கு வந்து இந்த விளக்கம் போதுமானதுன்னு நினைக்கிறேன். அதை எப்படி சார் மூவ் பண்ணுறதுன்னா, நீங்கள் ஃபஸ்ட்டு போய் ஜாயின் பண்ணிவிட்டு, நீங்கள் ஜாயின் பண்ணி அந்த டிபார்ட்மெண்ட்டை நீங்கள் எந்த டிபார்ட்மெண்ட் ஜாயின் பண்ணுறீங்களோ அந்த அங்கேயே நீங்கள் இங்கே கேட்டாலே சொல்லிடுவாங்க உங்களுக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ அதனால் யாரும் பயப்படவோ, இதெல்லாம் வந்து காமன், இதெல்லாம் ஓப்பன் ஜிஓ இருக்குது. டிராஃப்ட்ஸ்மேன் டு சர்வேயர் மாறக்கூடியது கன்வர்ஷன்பாங்க இல்லைங்களா, கன்வர்ஷன் ஒரு போஸ்ட்லேருந்து இன்னொரு போஸ்ட்டு மாறக்கூடியதான் வந்து காமனாகவே இருக்குது. அதனால் இதில் இதில் வந்து எந்த ஒளிவு மறைவுமே நான் பண்ண அவசியம் இல்லை. ஸோ நீங்கள் டிபார்ட்மெண்ட்டை ஜாயின் பண்ணி நான் வந்து நான் வந்து டிராஃப்ட்ஸ்மேனாக மாறிக்கிறேன் அப்படின்னா மாறிக்கிறலாம், அது தப்பு இல்லை. ஓகேங்களா? எப்படி மாற முடியாது அப்படின்னா இப்படி தான் மாற முடியாது. டிராஃப்ட்ஸ்மேன் வந்து நீங்கள் அட்மினில் போக முடியாது, ஒரு டைப்பிஸ்ட்டாவோ ஒரு அசிஸ்டண்ட்டாவோ போக முடியாது. அதேமாதிரி அட்மினில் உள்ளவங்க ஒரு சர்வேயராகவோ ஃபீல்டு அசிஸ்டண்ட்டாக போக முடியாது, சாரி டிஎம்மாவோ போக முடியாது. ஸோ இது டிபார்ட்மெண்ட் துறையை விட்டு துறை துறை நீங்கள் மாற முடியாது. ஒரு இந்த டிபார்ட்மெண்ட்லேருந்து இன்னொரு டிபார்ட்மெண்ட்டும் மாற முடியாது. ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளே நீங்கள் டிராஃப்ட்ஸ்மேன்லேருந்து சர்வேயராக மாறிக்கிறலாம் அப்படின்னு தான் இருக்குது. ஸோ ஃபீல்டு சர்வேயராக எடுத்தவங்க ஃபியூச்சர் டிராஃப்ட்ஸ்மேனாக ஆகணும்னா ஆக்கிடலாம். சாரி, டிராஃப்ட்ஸ்மேன் டிராஃப்ட்ஸ்மேன் எடுத்தவங்க ஃபியூச்சரில் வந்து எஃப்எஸ் ஆகணும்னா ஆக்கிடலாம், ஒன்றும் தப்பு கிடையாதுன்னு சொல்கிறது தான் இந்த வீடியோவுடைய பதிவு. ஸோ வேறு டவுட்னாலும் என்கிட்ட கேளுங்க, நான் ரிப்ளை பண்ணுறேன். அந்த இது கேட்டாங்க எப்படி ட்ரைனிங் பண்ணுவாங்கன்னு, அதை நான் இன்னொரு வீடியோவில் நான் தெளிவாக உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். Thank you.